தானென்னை முன் படைத்தான் அது அறிந்துதன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருள்படுக வானனை வந்தெதிர்கொள்ள மத யானை அருள் புரிந்து ஊன் உயிர் வேறு செய்தார் நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்ட எம்பெருமானது திருவடிகளை போற்றி துதிக்கின்றோம். சைவ நன்னெறிதனை உலகமெல்லாம் பரவச் செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய குருமகா சன்னிதானவருடைய பொன்னார் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற இயக்குனர் பெருமகனார் மற்றும் இன்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அளித்து நம்மளுடைய புகழ்பெற்ற தெய்வீக பேரவை எத்தனையோ சன்னிதானங்களை அழைத்து எத்தனையோ சைவ சான்றோர்களை அழைத்து நார்களுக்கு ஒரு அற்புத விழாக்களை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தெய்வீக பேரவையினுடைய பொறுப்பாளர், எல்லோருக்கும் அப்பாவாக இருக்கின்ற நம்முடைய சிவநாயன் செல்வர் குருசாமி ஐயா அவர்களுடைய பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்கி அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற தலைவர் ஜெயராமன் ஐயா அவர்களுடைய திருவடிகளை போற்றி வணங்கி அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற சிவத்திரு ராமலிங்கம் ஐயா அவர்கள், சிவத்திரு மனோகரன் ஐயா அவர்கள் மற்றும் அடியார் பெருமக்கள் அத்தனை பேருடைய திருவடிகளை போற்றி வணங்கி இந்த அற்புதமான பேரவையில் சுந்தர பெருமான் பற்றி சிந்திப்பதற்கும் அவருடைய திருப்பாடலை பாடுவதற்கும் வாய்ப்பு கிடைத்தது நாம் செய்த பெரும் தவம். இப்போ நான் ஒரு பாட்டு பாடினேன். சாமி வெள்ளானை அனுப்பிச்சாரு, வாணன் என்ற பூதகணத்தை அனுப்பிச்சாரு. இது எல்லாருக்கும் தெரியும். எப்படியாவது சுந்தரரை ஏற்றிட்டு வந்துரு கைலாயம் வரணும். நேற்றுக்கு அவன் ஆசைப்பட்டு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான். இந்த யானை எதுக்கு வச்சிருக்கேன்னு கேட்டான். அவனுக்கு முத்தி போகணும்னு ஆசை வந்துருச்சு, முத்திக்கு வரணும்.
அதனால வெள்ளானையை அனுப்பிச்சு கூட்டிட்டு வந்துரு கைலாயம். சிவா
சிவா சிவா
அந்த மைக்கில் ஆஃப் பண்ணுங்க, அந்த மைக்கில் ஆஃப் பண்ணுங்க,
சிவா.
அந்த மைக்கில் ஆஃப் பண்ணுங்க.
இது ஆஃப் பண்ணி ஐயா.
எல்லாருக்கும் இப்போ கைலாயத்துக்கு அழைப்பு வந்து வெள்ளானையும் வந்துருச்சு. உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குமா இருக்காதா? இருக்கும். ஆனா சுந்தரருக்கு வருத்தமாயிடுச்சு. தவறுதலா கேட்டுட்டோமே நேற்று, வெள்ளானை எதுக்கு? வருத்தத்தின் வெளிப்பாடுதான் இந்த பாடல். என்னன்னா, எனக்கு தெரியும் தான் என்னை முன் படைத்தார். எதுக்கு? அது அறிந்துதன் பொன்னடிக்கே பாடுவதற்காக என்னை படைத்தார். பெருமானுடைய திருவடியை போற்றி பாடுவதற்காகத்தானே எம்மை படைத்தார். அதை விடுத்து நாம் கைலாயம் செல்ல வேண்டும் என்ற சிந்தனை வந்துவிட்டதே. அவரும் வெள்ளானையை அனுப்பிவிட்டாரே. இனிமே என்ன செய்வோம்? நான் என பாடல் எந்தோ, நான் என்ன பெருசா பாடிட்டேன், நூறே பாட்டு தான். ஞானசம்பந்தர் எவ்வளவு பாட்டு பாடியிருக்கார், நாவுக்கரசர் எத்தனை பாட்டு பாடியிருக்கார். அடியேன் சிறியேன் நூறு பாடல்களுக்குள்ளே எனக்கு முத்தி செல்ல வேண்டும் என்ற அவா வந்து விட்டதே. அந்த அவா வந்ததுனால தானே யானை அனுப்பிச்சார். இன்னும் பாடுவதற்குள் யானை வந்து விட்டதே என்ற வருத்தத்தின் வெளிப்பாடுதான் நான் என பாடல் எந்தோ, நான் என்ன பெருசா பாட்டு பாடிட்டேன். அப்ப பாட்டினுடைய அருமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாட்டினுடைய சுந்தரரை மட்டும்தான் உமது நாவால் எமை பாடுக என்றார், தமிழால் பாடுக என்றார். அதை போலதான் திருமந்திரத்திலையும் பெருமான் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. சிவா, ஒரு குழந்தை பிறந்த உடனே கண்ணு தெரியுமா அப்படின்னா கண்ணு தெரியாது, கண்ணு இருக்கும். காது கேட்குமா அப்படின்னா காது கேட்காது, காது இருக்கும். தொட்டா உணர்வு இருக்குமான்னா இருக்காது, ஆனா உடம்பு இருக்கும். ஆனா ஒரு கருவி மட்டும் வேலை செய்யும், நாக்கு மட்டும்.
கிருஷ்ணா வயர்
ஆனா
அது முடிஞ்சு.
வாழ்க்கையினுடைய நிறைவில புலனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவழிந்திட்டு ஐவேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வார். அமரும் கோயில். அமரும் கோயில்னா எதற்கு அமரும் கோயில் சொல்லுவோம்? ஆடி அமாவாசைக்கு போவோமே கைலாய காட்சி பார்க்க, திருவையாறைத்தான் அமரும் கோயில் என்று சொல்லுவோம்.
அப்போ கண்ணு தெரியாது, காது கேட்காது, எதுவும் தெரியாது. ஆனா நிறைவுல பால் மட்டும் ஊத்துறத வாங்குனா வாங்குமா?
கரண்ட் வருதான்னு பார்த்துங்க.
அப்ப முதலில் வேலை செய்கின்ற கருவி எது?
வருதா? ஆ, வருது வருது.
நாக்கு. நிறைவாக வேலை செய்கின்ற கருவி எது? நாக்கு. அந்த நாக்கை பயன்படுத்தி ஒரு முறையாவது ஒரு தேவாரம் திருவாசகம் அஞ்செழுத்தை சொல்ல மாட்டானா என்று நிறைவு வரைக்கும் விட்டு வச்சிருக்கார். அதனால சுந்தரர் பெருமான் நான் என்ன பாடலந்தோ, நான் என்ன பெருசா பாடுறேன், ஆனாலும் இந்த நாயையும் ஒரு பொருளாக நினைத்து, ஓர் பொருளாக சிவபெருமானுடைய அடியானாக, சிவபெருமானுக்கு மாணிக்கவாசகர் சொன்னார், என்னையும் ஓர் பொருளாக்கி. ஓர் பொருள் யாரு? சிவபரம்பொருள். அந்த ஒரு பரம்பொருளாகவே என்னையும் சிவமாக்கி என்னை ஆண்ட ஓர் பொருளாக்கி நம்மையும் ஒரு பொருட்படுத்தி இந்த நாயையும் சிவிகை ஏற்றி வைத்தது என்று மாணிக்கவாசகர் சொன்னது போல இவரும் சொல்கிறார், நம்மையும் ஓர் பொருள்படுத்தி நாயினையும். அது சொல்றாரு, நான் என்ன பாடலந்தோ நாயினேனை பொருள்படுத்து வானனை வந்தெதிர்கொள்ள மத யானை அருள் புரிந்து. என்ன சொல்றாரு? நான் நூறு பாட்டு தான் பாடியிருந்தேன், இருந்தாலும் சாமி என்னையும் ஒரு பொருளாக மதித்து வாணனை அனுப்பி, வானை கெஞ்சினான், சாமி எப்படியா ஏறிக்க, நான் மட்டும் ஏற முடியாது, என்னோட இருக்க அடியார்கள் ஏழாயிரம் பேர் ஏறுவாங்க, ஏறட்டும், எப்படியாவது நீங்க ஏறினா போதும். இடது காலை தூக்கி கீழே வச்சு இப்படி மண்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. எந்த யானை? வெள்ளை யானை. அந்த யானைக்கு பேர் என்ன? ஐராவணம். ஐராவதம்ன்றது இந்திரன்ட்ட இருக்கிறது. ஐராவணம் என்ற யானை தான் முத்திக்கு இறைவன் அனுப்பிய யானை பெருமானுடைய. இடது காலை தூக்கி வச்சுட்டு யானை இடது காலை தூக்கி வைக்காம இருந்தா ஏற முடியுமா? ஏற முடியுமா? நடராஜர் அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் எதை தூக்கி வச்சுட்டு நிற்கிறாரு? இடது திருவடியை தூக்கி வச்சுட்டு இருக்காரு. அப்படின்னா என்ன பொருள்? அந்த சாமிக்கு யானை என்று ஒரு பொருள். சாமிக்கு என்னது? யானை. அதனாலதான் கஜகஸ்தம் என்று நடராஜருடைய திருவடிக்கு ஒரு பேர் என்னது? கஜகஸ்தம், யானையின் திருவடி என்று. குஞ்சித பாதம், அருளை பொழிகின்ற பாதம் சாமி. அப்போ அந்த திருவடியை பாடுவதற்காகத்தான் என்னை இந்த உலகத்தில் படைத்தார் என்று அவர் சொன்னார். நமக்கு அது பொருந்துமா பொருந்தாதா? பொருந்துமா பொருந்தாதா?
பிறந்தாச்சு, நாக்க கொடுத்தாச்சு, இப்ப என்ன செய்யணும்? அவனை பாடுவதற்காக வாயே வாழ்த்து கண்டா என்று நாவுக்கரசர் சொல்கிறார். உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நாவினுக்கு அருங்கலம் நான் நவின்று ஏற்றுமே. ஆனா இந்த நாக்கை வச்சு நம்ம என்ன பேசுறோம்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. புறம் பேசுறதே நமக்கு பெரிய புறம். ஆன்மீகத்துல கூட அவன் அப்படி செஞ்சா இவன் இப்படி செஞ்சான். இறைவனை போற்றி புகழ்வது மட்டும்தான் அடிமைக்கு அழகு, வேறு எந்த இதுவும் கிடையாது. அடிமைக்கு அழகு ஆண்டாளை போற்றுவது. அதான் நான் என பாடலந்தோ. அதுல சாமி முன்னாடி அதை சொல்றாரு. சுந்தரர் முன் ஜென்மத்துல பிறந்திருப்பார். எத்தனை ஜென்மத்துல ஒவ்வொருத்தரும் பிறந்திருப்பாங்க, அவரும் பிறந்திருக்காராம். அந்த ஜென்மத்துடைய ஞாபகம் வந்துருச்சான். யாருக்கு? ஞாபகம் இவருக்கு அது மாதிரி ஞாபகம் வந்துச்சான். யாருக்கு? ஞான சம்பந்தருக்கு முன் ஜென்மத்து ஞாபகம். அது பெரிய புராணத்துல ஒரு பாட்டுல பாடுவார். என்னது? மெய்மேல் கண் துளி பனிப்ப. குழந்தை ரெண்டரை வயசு குழந்தை, அப்பா உள்ள போயிட்டாரு, ஆத்துக்கு குளத்துக்குள்ள போயிட்டாரு. அழுகுது. யாரை பார்த்து? அப்பா பார்த்து. மெய்மேல் கண் துளி பனிப்ப, சொட்டு சொட்டா உடம்பு மேல தண்ணி விழுகுது. வேறெங்கு பார்த்து அழுவார் தம் மேலை சார்புணர்ந்தே சாரும் பிள்ளமை தானோ. தம் மேலை சார்புணர்ந்தே என்னது? முன் ஜென்மத்தினுடைய சார்பு அவருக்கு ஞாபகம் வந்துருச்சான். உடனே குளத்தை பார்த்து அழுத ஒரு டைரக்ஷனை திருப்பிட்டாராம். எப்படி? இப்படி திருப்பி அண்ணாந்துட்டாராம். என்ன இருந்தது? யார் ஞான சமுத்திர குளத்துக்கு போயிருக்கீங்களா? ஆ, அம்பாள் சன்னதி எய்த்தா அப்படி இப்படி இருந்து கீழே குளத்தை பார்த்து அழுதவர் அப்படியே டைரக்ஷனை அப்படி திரும்பினாராம். அண்ணாந்து பார்த்தாராம். என்ன இருக்கும் இங்க? கோபுரம். செம்மேனி வெண்ணீற்றர் திருத்தோணி சிகரம் பார்த்து அம்மே அப்பா என்று அலைத்தருளி அழுதருள. அப்படி இங்கே அழுதுகிட்டு இருந்த புள்ள அப்பாவை பார்த்து, இந்த உடம்புக்கு தந்தையை பார்த்து அழுது கொண்டிருந்த அந்த புள்ள அப்படியே தம் மேலை சார்பு உணர்ந்து அப்படியே திரும்பிச்சான். அதே மாதிரி சுந்தர பெருமானுக்கும் மேலை சார்பு ஞாபகம் வந்துருச்சான். அதை ஒரு பாட்டுல சொல்றாரு. மற்ற பற்றனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் முன் ஜென்மத்துல பாவித்தேன்னு என்னது? Past tense. முன் ஜென்மத்தில் நடந்தது ஞாபகம் வந்துருச்சு. இதே மாதிரி பாட்டி கொடுமுடிக்கு வந்திருக்காரு, பெருமானை பார்த்துருக்காரு. அங்க இருக்கிற யாருமே தெரியல அவருக்கு. முன் ஜென்மத்துல யாருமே தெரியல. பூஜை காலையில ஆத்துல குளிச்சுட்டு சாமியை போய் பார்க்குறாரு. சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க, எதுவும் தெரியல. அப்படியே இதெல்லாம் பண்ணியிருக்காரு, எதுவுமே தெரியல. அவருக்கு தெரிஞ்சது என்னன்னா திருவடி ஒண்டிதான். அவர் தெரிஞ்சது என்னது? திருவடி ஒண்டி. மற்ற பட்டணக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், அந்த திருப்பாதத்தை நான் பெற்றலும், அந்த திருப்பாதத்தை முன் ஜென்மத்தில் நான் பெற்றலும் இந்த ஜென்மத்தில் பிறந்தேன் உன் அடியாராக, பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன்.
உட்காருங்க. நீங்கள் பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க. சும்மா சும்மா இது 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 எடுத்துடு, அங்கே வச்சு, இதை அங்கே வச்சுடு,
Past tense, present tense, future tense, கேவலம், சிதாகமம், மொத்தம் சயின்ஸ்காரன்.
அங்கே வச்சுருங்க. அந்தாண்ட அந்தாண்ட வச்சுருங்க, அந்த அந்தாண்ட வச்சுருங்க.
பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். அப்ப மற்ற பற்றணைக்கின்றி நின் திருப்பாதமே, அந்த திருவடியை பாடுவதற்காகத்தான் நான் பிறந்தேன் என்று நிறைவு பாடல சொல்றார். தானனை முன் படைத்தான் அது அறிந்துதன் பொன்னடிக்கு நான் என பாடல். நான் என்ன பெருசா பாடு, வருத்தத்தின் வெளிப்பாடு. நமக்கெல்லாம் யானை அனுப்பிச்சா எதுவுமே ஞாபகம் இருக்காது, ஏறி உட்காந்து போயிடுவோம். எல்லாருக்கும் தயாரா இருக்கீங்களா? இப்ப சாமி வந்து வெள்ளானை அனுப்பிச்சா ஏறுறதுக்கு தயாரா இருக்கீங்களா? இருக்கீங்களா? பயப்படவே மாட்டீங்க. யானைக்கும் பயப்பட மாட்டீங்க. ஆ, எல்லாம் தயாரா இருப்பீங்க. ஆனா செல்போனை மட்டும் ஆன் பண்ணி என்னங்க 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 இந்த மாதிரி வெள்ளையானை அனுப்பிச்சிருக்காங்க, நாங்கள் அடியார் கூட போய் என்னை தேடாதீங்க தயவு செய்து. அப்படி இன்ஃபர்மேஷனாவது கொடுக்குற நிலைமையில தான் இன்னைக்கு என்ன இருக்கும் இருக்கிறோம். ஆனா இவர் என்ன சொல்றார்? மற்ற பற்றணைக்கின்றி மாணிக்கவாசகர் சொல்றார், திருவடி தீட்சை கொடுத்தாரா திருப்பெருந்துறையில. அழகிய திருமேனி காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி. யாரா திருவடி தீட்சை கொடுத்ததுன்னு இப்படி நிமிர்ந்து பார்த்தாராம். ஆர்த்த பிறவி துயர்கட நாமார்த்தாடும் தீர்த்தன் ஆ அப்படின்னால தீர்த்தத்தை ஊத்தி விட்டாராம். அந்த தீர்த்தம் பிறவியை கெடுக்கின்றது. இப்படி பெருமானுடைய அந்த தீட்சை செயலையெல்லாம் அங்கே குறிப்பிடுகிறார். அதை சொல்ல மற்ற பச்சனைக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். அந்த போன ஜென்மத்தில பாவித்ததுனாலதான் இந்த ஜென்மத்தில உன்னை பாடுவதற்காக என்னை படைத்திருக்கிறார். சிவா, இன்னைக்கு நீங்க பாடுறீங்களா இல்லையா தேவாரம் திருவாசகம் எல்லாம்? அப்ப முன் ஜென்மத்துல அவருடைய திருவடியை நீங்க பாவித்ததுனால தானே அதனுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு பாடுறீங்க. அப்ப இனிமே பிறவாத தன்மை அவருக்கு மாதிரியே உங்களுக்கு வந்துருச்சா இல்லையா? அதுதான் சிவா, பிறவாத தன்மை. அப்ப நமக்கு நாவார என்ன செய்யணும்?
சாமி ஒரு பாட்டில் சொல்றார், கண்ணு பிடிக்கிட்டாரு, தப்பு செஞ்சுட்டாங்க தெரியும், உடம்புல நோய் வந்துருச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த கதைக்கெல்லாம் நான் போகல. திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் உனக்கு சீருடை கழல்கள் என்று எண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும். எனக்கு உன்னுடைய திருவடியை தவிர எனக்கு எதுவுமே சொத்து கிடையாது. அவன் எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் சரி, நான் அவனை மதிக்கலை, அதுக்காவது என் கண்ணை கொடு சாமின்னார். தப்பு செய்தால் தண்டனை உண்டு. சுந்தர வரலாற்றில் தப்பு செய்தால் தண்டனை உண்டு. அதனால் நீ எவ்வளோ எவ்வளோ பெரிய தோழனாக இருந்தாலும் சரி, நீ என்னையே நினச்சி உனக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்கிறார். என்னென்னமோ செஞ்சு பார்த்தார். அழுக்கு மெய்குடனின் திருவடி அடைந்தேன், அதுவும் நான் படப்பால் அது அன்று ஆனால் பிழிக்கை வாரியும் பால் கொள்வார். மாட்டுக்கு பால் கறந்து பார்த்துருப்பீங்க, ஆட்டுக்கு பால் கறந்து பார்த்துருக்கீங்களா? பின்பக்கமாக உட்காந்து மடியை எடுத்து அப்படி கறப்பாங்க. அப்படி கறக்கும் போது அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். அப்படியே புழுக்கையை போட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி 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 தட்டி விட்டுட்டு பாலை என்ன பண்ணுவாங்க, கறந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படியும் பார்த்தா நாலு புழுக்கை உள்ளே விழுந்துடும். நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா எடு வாங்க மாட்டீங்க. அவன் பாலை அப்படியே இருத்து ஊற்றிட்டு புழுக்கையை தூக்கி வெளியில் போட்டுருவான். பிழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகேல் பிழைப்பன்னாகில் திருவடி விளைய. நீ மட்டும் அந்த புழுக்கையை வாரிட்டு அந்த பாலை ஏற்றுக்கிற மாதிரி என்னையும் உன்னுடைய அடியார் தானே, உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லைல்ல, என் குறையும் தப்ப சத்தியம் செஞ்சதை மறுத்து ஏற்றுக்கிட்டே ஆ கிடையாது. எதுக்குமே அசையாத சிவபெருமான் ஒரே ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டார். அடியாருடைய விண்ணப்பத்திற்கு கட்டுப்பட்டு ஒரு கண்ணை கொடுத்தார். கச்சியேகம்பன் ஒரே ஒரு மாமரத்தின் கீழ் இருந்த அம்மை வழிபட்டதுனால அம்பா சாமிக்கு பேர் என்னது, கச்சியேகம்பனாக. அங்கே ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டினுடைய சொல்லை கேட்டார், உடனே கொடுத்துட்டார். காலகாலனை கம்பனெம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறே.
வேணாம் ம். வேணாம் வேணாம் வேணாம். இருக்கட்டும்மா, வேணாம் வேணாம்மா, அது டிஸ்டர்ப் ஆகுது.
நியாயமா கச்சியேகம்பனை தானே பாடணும் அந்த தளத்துல. காலசம்ஹாரமூர்த்தியை நோக்கி பார்க்கிறார், பாடுறார். கால காலனை கம்பனெம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறு. கட்டுன்னு கண்ணை கொடுத்துட்டாருங்க, உடனே கொடுத்துட்டாரு, ஒண்ணுமே பேச்சே கிடையாது. அப்படி என்னங்க அந்த சொல்லுக்கு? சிவா சப்தரிஷிகள் மார்க்கண்டேயருக்கு திருவடி தீட்சை கொடுத்திருந்தாங்க. சப்தரிஷிகள் கொடுத்தா யாரு கொடுத்ததா அர்த்தம்? சிவபெருமான். குருநாதர் கொடுத்தா யாரு கொடுத்ததா அர்த்தம்? மாணிக்கவாசகர் வந்து மாணிக்கவாசகருக்கு யாரு கொடுத்தது திருவடி தீட்சை? குருநாதர். அப்ப யாரு கொடுத்ததா அர்த்தம்? அந்த திருவடி அங்கே இருந்ததா உச்சந்தலையில. யார் தலையில? மார்க்கண்டேயர். மார்க்கண்டேயர் தலையில.
அப்போ பாசக்கயிறை வீசுறதுக்கு யமதூதர்கள் வந்தாங்க. அடிச்சது பாரு, பாசத்துக்கும் சிவபெருமானுக்கு சம்பந்தம் உண்டா? இல்லை. எட்டி உதைச்சதான் அந்த திருவடி வந்து அந்த யம தூதரை எட்டி உதைச்சா, யமன் தர்மனை எட்டி உதைச்ச எட்டி உதைச்சிட்டு என்ன பண்ணிச்சான்? ஆனா உயிர் பிரிய வேண்டிய நேரத்துல உயிர் பிரிஞ்சே ஆகணும், அது விதி. அப்போ காலசம்ஹார மூர்த்திய வந்து யாரை கூட்டிட்டு போயிட்டாராம்? மார்க்கண்டேயன். அதனாலதான் அவருக்கு பேர் என்னது? என்று பதினாறு, என்று பதினாறு. அப்ப யமதர்மனை எட்டி உதைத்து விட்டால் அடுத்த ஒரே வாய்ப்பு யார் எடுத்துட்டு போக முடியும் உயிரை? காலனுக்கு காலன். யார் அவரு? சிவபெருமான். காலன் எடுத்துட்டு போனா பாசக்கயிறால எடுத்துட்டு போவான். இறைவன் எடுத்துட்டு போனா அருளால எடுத்துட்டு போவான். பாசக்கயிறால எடுத்துட்டு போனா மீண்டும் பிறக்கணும். இறைவன் எடுத்துட்டு போனா அருளால எடுத்துட்டு போனா மீண்டும் பிறவி பிறகு. அப்போ யாரு வந்து உங்க உயிரை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? ஆஹ் அதான் பூவா சென்னி மன்னன், அதாவது பெருமானுடைய சென்னி மன்னி சுடர் பெருமானுடைய. அப்போ இந்த விஷயத்துல என்ன ஒரு விஷயம் தெரிகிறது என்றால், சாமி மார்க்கண்டேயனை நீ வந்து கூட்டிட்டு போன மாதிரி என்னையும் யமதர்மன் ஒரு நாள் வந்து கூட்டிட்டு போக வருவான். நீ ஒரு எட்டி உதைச்சி என்னை அப்படி அழகா கூட்டிட்டு போற பாரியா, அந்த அழகை பார்க்கறதுக்காவது எனக்கு என்ன கொடுக்கணும்? கால காலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. இப்ப கொடுக்கலைன்னா என்ன ஆகும்? இந்த கண்ணை கொடுக்கலைன்னா என்ன ஆகும்? பொய்யாயிடும். காலசம்ஹாரமூர்த்தி வந்து கூட்டிட்டு போவான் என்ற அந்த மந்திர சொல் என்ன ஆயிடும்? பொய்யாயிடும். யமன் தான் கூட்டிட்டு போவான்றது மெய்யாயிடும். இது உண்மையா? இல்லை. அப்போ விண்ணப்பத்தை இதிலிருந்து ஒரு கருப்பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானிடத்தில் நீ வைக்கின்ற விண்ணப்பம் சரியாக இருக்க வேண்டும். எது உனக்கு தேவையோ அதை வைத்தால் நிச்சயம் கொடுப்பான். உனக்கு தெரியவில்லை என்றால், எனக்கு என்ன தேவைன்னே தெரியவில்லை என்றால், நீ பார்த்து என்ன செய்வியோ வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில், உனக்கு தெரிஞ்சா சரியான விண்ணப்பத்தை வை, தெரியலனா நீ பார்த்து என்ன செய்ய வேண்டும் பரிசு ஒன்று. அப்போ இதுல என்ன செய்றாரு? முக்கியமான விஷயம், ஒரு ஆன்மாவை மனித உடம்பை கொடுத்து அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது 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 கூன் குருடு செவிடு இன்றி பிறப்பது அரிது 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 சைவ குடும்பத்தில் பிறப்பது அரிது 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 சைவம் பிறழாது இருத்தல் அரிது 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 வறுமையில் இல்லாது சைவ பணி செய்தல் அரிது. ஆகவே சைவ பணியில் பிரதானமாக சரியை கிரியை யோகம் என்று சொல்லுகின்ற அந்த தொண்டிலே, கிரியா தொண்டிலே பிரதானமாக இருப்பது இறைவனை நோக்கி பாடுவது.
ஆண்டானை நோக்கி அடிமை பாடுவதுதான், போற்றி அர்ச்சித்தல் தான் மிகப்பெரிய சொத்து. நீ வாயார ஒரு வார்த்தை பெருமானை போற்றிவிட்டால் நிச்சயமாக பெருமான் உன்னை எங்க கூட்டிட்டு போவார்? கைலாயம்தான். அந்த நாக்கை பயன்படுத்தி அப்பேற்பட்ட சாமியே கூப்பிட்டு திரு தமிழாய் எம்மை பாடுக. என்னவென்று நான் பாடுவேன் சாமி, என்னவென்று என்னை எவ்வாறு நீ ஏசினாயோ, பித்தா என்று ஏசினாய். பித்தனுக்கு மூணு கடமை. என்ன கடமைன்னா, ஒன்று, நமக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி செய்வான். இல்லைன்னா நமக்கெல்லாம் பிடிக்காத மாதிரி செய்வான். இல்லைன்னா திடீர்னு எதிர்பாராத ஒன்றை செய்வான். அப்படித்தானே செய்வான்? சாமி பிடிச்சது மாதிரி செய்வான். பித்தன் திடீர்னு சொக்காயெல்லாம் போட்டுக்கிட்டு திடீர்னு வாமா கோயிலுக்கு போகலான்னு ஒரு நாள் சொல்லுவான்.
இங்கேயா? இருக்கட்டும், ஒன்றும் இல்லைம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் இல்லை. எனக்கு ஒன்றும் இது இல்லை. இப்படி இருந்தால் தான் இது பார்க்க முடியும்.
என்னடா ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு. திடீர்னு பித்தன் என்ன பண்ணுவான்?
இருக்கட்டும்.
பிடிக்காத மாதிரி எந்திரிச்சு சட்டையை கிழிப்பான். கிழிப்பானா? திடீர்னு இது வரைக்கும் செய்யாத ஒன்று திடீர்னு தட்டை எடுத்து நம்ம மண்டையில் போட்டு உடச்சிட்டு ஓடி போயிடுவான். இந்த மாதிரி நடக்கும். அதே மாதிரி தான் சிவபெருமான் வேண்டியதை கொடுப்பான். வேண்டி வேண்டி கேட்டவங்களுக்கு கொடுத்துருக்காரா? கொடுத்துருக்காரா இல்லையா? ஆ, அதே மாதிரி வேண்டி வேண்டி எவ்வளவோ முயற்சி பண்ணி வேண்டியதை கொடுக்காம இருந்திருக்காரா?
எனக்கு கொஞ்சம் அங்கே போயிடுறேன். அங்கே
இருந்திருக்காரா இல்லையா? இருந்திருக்காரு.
இன்னும் கொஞ்சம் அங்கே போயிடுறேன்.
அப்பதான் அவர் சிவபெருமான் வேண்டியதை கொடுப்பார். உனக்கு பொருந்தாதுன்னா வேண்டியதை கொடுக்க மாட்டார். நீ ஒன்று கேட்டால் அவர் ஒன்று தருவார். நீ ஒன்று கேட்டால் இந்த காலேஜில் சீட்டு கேட்டால் அந்த காலேஜ் தருவார். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பார். பண்ணியிருக்காரா இல்லையா? சிவா, கால மாற்றம் அதில் தான் நடக்கும். கல்யாணத்துல தான் எல்லா விதமான வினை சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, வினை மாற்றங்கள் பூரா நடக்குது. சிங்கிளாக சுற்றிட்டு இருந்தோம், ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம். அப்புறம் டபுள் ஆச்சு, அப்புறம் ட்ரிபிள் ஆச்சு, எல்லா வினையும் நம்மளை சேரும். ஃபோர் ஆச்சு, சிக்ஸ் ஆச்சு. அதனால தானே இன்னும் கல்யாணத்தின் போது நல்ல நேரம் முடிய போது பொண்ணை கூப்பிடுங்க. நல்ல நேரம் முடிய போது யாருக்கு நல்ல நேரம் முடிய போதோ தெரியல. இந்த காலத்தில் பெரும்பாலும் மாப்பிள்ளை பையனுக்காக தான் இருக்கும். எல்லாம் அப்படிதான் இருக்கு நேரம். நல்ல நேரம் முடிய போகுது. சிவா, ஒரே ஒரு சூரசம்ஹார நிகழ்ச்சிக்கு நான் போனேன். அங்கே ஒரு சொற்பொழிவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ எதிர்த்தாப்புல இப்படி உட்கார்ந்துருந்தாங்க. அப்படியே உக்கிரமா போர் நடக்கிறத பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உக்கிரமா யார் யாருக்கும்? முருகனுக்கும் சூரனுக்கும். அப்போது எதிர்த்தாப்படி உட்கார்ந்துருந்த ஒருத்தர் என்ன பண்ணாரு, முருகா முருகா அப்படின்னு கத்தினார். எனக்கு புல்லரிச்சு போச்சு. வாங்க, இந்த புக்கை கொடுத்து ஒரு சால்வையை போட்டு உங்களை மாதிரி ஒரு உணர்வுபூர்வமாக நான் பார்த்ததே இல்லை, அடுத்த அஞ்சு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு அதே ஆளு சூரா சூரா அப்படின்னா, என்னடா கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு, என்னடா இப்படி ஆயிடுச்சு, ஏங்க இப்படி என்னை இப்படி கலாய்க்கிறீங்க? இந்த காலத்து பாட்டு நீங்க என்ன சொன்னீங்க? போர் உக்கிரமா நடக்குதுன்னு சொன்னீங்களா? ஆமா. யார் ஜெயிப்பாங்கன்னு சொன்னீங்களா? இல்லை. யார் வேணாலும் ஜெயிப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இவருக்கும் போட்டு வைப்போம் அவருக்கும் போட்டு வைப்போம்னு வைப்போம். இந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். சாமியவும் கும்பிட்டு வைப்போம், டாக்டரையும் நம்பி வைப்போம். இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ? காலேஜ் சீட்டு கிடைக்கணும்னு வச்சுக்கோங்க, சாமியவும் நம்பி வைப்போம், பிரின்சிபாலையும் நம்பி வைப்போம் முழுசா. அதான் சொல்றாரு சாமி. என்ன சொல்றாரு? கையது வீழினும் கழிவு உரினும் செய்கடல் அடியலால் சிந்தை செய்யேன். ஒரே தான், இறைவனை மட்டும் முழுசா பற்றிட்டீங்கன்னா எந்த தீயவையும் உங்களை அண்டவே அண்டாது. அப்போ அதுக்கு முக்கியமா இறைவன் கொடுத்த கருவி படைக்கலம் தான். என்னது? படைக்கலமாக உன் நாமத்தை எழுத்து அஞ்சு என் நாவினில் கொண்டேன். அப்பேற்பட்ட திருமுறைகளை நம்ம வாயார என்ன பண்ணணும்? காலையில பதினோரு மணி தடுத்தாட்கொள்கிறார். யாரு? சுந்தரர் பெருமானை தடுத்து ஆட்கொண்டு அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு வர்றாரு. இந்தளம் பண்ணுல பாடுறார். நான் என்னன்னு பாடுறது அப்படின்னா, என்னை எவ்வாறு நீ ஏசினாயோ அவ்வாறு நீ என்னை பாடு. பித்தா என்று எடுத்து கொடுக்கிறார். இரண்டு முறை எடுத்து கொடுக்கிறார். பித்தா என்றும் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு. ஆக இந்த பாடலை யார் பாடியதுன்னா இறைவன் மற்றும் சுந்தர பெருமான் இருவரும் சேர்ந்துதான் இந்த பாடலை பாடினார்கள். பித்தா என்று துவங்குகின்ற இந்தளம் ப-, இந்தளம் வந்து காலையில பதினோரு மணி. அப்பேற்பட்ட அந்த பாடலை இப்பொழுது நாம் பாட இருக்கின்றோம். நம்மளுடைய நெய்வேலி சிவநேய செல்வர்கள்லாம் நமக்கு இப்போ இந்த பாடலை பாடுகிறார்கள். இந்த பாடலையும் நாமெல்லாம் அப்படியே கேளுங்க, அவங்களே பாடுவாங்க, கேட்பாங்க. நீங்கள் மெதுவாக படிச்சுக்கோங்க. வாங்கி படிக்கும்போது நீங்களும் சேர்ந்து வேகமாக படிச்சுக்கலாம். வாங்கி படிக்கும்போது முதல்ல படிக்கும்போது நீங்கள் அமைதியாக இருங்க முதல் வரியை. ரெண்டாவது வரி படிக்கும்போது நீங்கள் சேர்த்து தென்னாடுடைய சிவனே போற்றி.
எனக்கு.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.